மன்னார்ல கூட அந்த திருக்கேதீஸ்வரம் வளைவை உடைக்கிற வேலை ஒன்று கூட உருவாக்கப்பட்டு கிறிஸ்தவ இந்து முரண்பாட்டை கூட கொண்டு வந்து தமிழர்களை அங்கேயும் ஒரு கூட உடைக்கிற முயற்சி
இதெல்லாம் வந்து இலங்கை அரசாங்கம் செய்தது என்று மட்டுமே சொல்ல, இப்ப இலங்கை அரசாங்கம் ஒரு இனவாத அரசாங்கம் என்பது எங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அது சின்ன பிள்ளைக்கும் குழந்தை பிள்ளைக்கும் தெரியும். ஆனால் அதுக்கு எதிராக போராடக்கூடிய இனம் வந்து அந்த சமூகத்துல வந்து நீங்கள் காவியை கட்டிக்கொண்டு ஆனையிறவுல சிவலிங்கத்தை வைக்கிறதும், மாதா கோயிலுக்கு முன்னால வளைவு வைக்கிறதும், அல்லது அவர்கள் இந்த வளைவை உடைக்கிறதும், இதெல்லாம் ஒரு ஆரோக்கியம். இது வந்து தமிழ் சமூகத்துல நடக்கிறது தானே.
இது என்னென்றால் ஜெயபாலன்,
இதுக்கு பின்னுக்கு யார் நிக்கிறோம்? இதுக்கு பின்னுக்கு யார் நிக்கிறோம்? செல்வம் அடைக்கலான் நிற்கிறார், ஸ்ரீதரன் நிற்கிறார், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நிற்கிறார். அப்ப இவையெல்லாம் என்ன செய்யணும்?
இல்ல இவர்கள் எல்லாம் உண்மையிலே இதுக்கு பின்னால நிற்கிறார்கள் என்றது உறுதி உத்தரவாதமாக தெரியுமாக இருந்தால் இவர்கள் அந்நிய சக்திகளின் அடிவரடிகளாக அரசியலில் ஈடுபடுகிறார்கள்.
இல்ல, அவர்களுக்கு தானே ஒரு பொறுப்பு இருக்கு. அவர்கள் மக்கள் பிரதிநிதிகள் தானே. இவ்வாறான முரண்பாடுகள் எழுகின்ற பொழுது இந்த முரண்பாடுகளை தவிர்க்கிறதுக்கு அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? அவர்கள் தானே மக்களால தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள். முல்லைமதி கனடாவில் இருக்கிறார், அவர் மக்களால தெரிவு செய்யப்பட முல்லமதியால ஒரு லிமிட்டான விஷயங்களை தான் சொல்லிலும் கருத்துக்களை சொல்லி, இப்ப இவர்களை நம்பி தமிழ் மக்கள் என்னென்று வாக்கு போடுறது?